இலட்சியத்தை ஒளிரச்செய்வது மாற்றத்தை உருவாக்குகிறது. தாஜ். தேவையை நிறைவேற்றுவதற்கான விரைவு அதிகமான அளவில் வலிமையாக மாறும்போது, மாற்றம் வருந்தத்தக்கதாக ஆகிறது. நாம் நம்முடைய சமநிலையை திரும்பப் பெறுவதற்கும் அந்த மாற்றத்திற்கான அசெளகரியங்கள் குறைகிற வரைக்கும் நம்முடைய ஊக்கத்தைக் குறைப்பது மூலமோ அல்லது அதை உயர்த்துவது மூலமாகவோ முயற்சிக்கிறோம். சில உளவியல் அறிஞர்களைப் பொறுத்தமட்டில், நிலைத்தன்மையை தேடிக்கொண்டிருப்பது என்பது நம்முடைய மனித இயக்கிகளில் முதன்மையான ஒன்றாகும். சமூக அளவில் ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் சாதனைகளின் தேவைகளோடு அது சேர்ந்தது. நாம் நம்முடைய நிலைத்தன்மையின் இயக்கியை சுருக்கி மிகப்பெரிய சாதனை மற்றும் ஏற்றுக்கொள்ளுதலின் தேவையோடு சேர்த்துவைக்கும் போது, அதை நாம் உணர்கிறோம். அந்த நிலைத்தன்மையானது சில காலமே நீடித்திருக்கும் என்பது நமக்கு தெள்ளத்தெளிவாகிறது, மேலும் அந்த மாற்றத்தை உருவாக்குகிற பேராவலை ஒளிரச்செய்கிறது.